கான்சியஸ்ல பார்த்தா சில காரியம் குறைவா தெரியும், சப்கான்சியஸ்ல போனோம்னா அது நிறைவாய் இருக்கிறது. எல்லா தேவ மனிதர்களுக்கும் மேலோட்டமா சில நம்பிக்கையற்ற எண்ணங்கள்லாம் வந்திருக்கு. ஆபிரகாம் பாருங்க, விசுவாசத்துக்கு தகப்பனா. ஆரம்பத்துல விசுவாசத்துக்கு பிள்ளையா கூட இல்லைங்க, அவர் அவிசுவாசத்துக்கு பாட்டனா இருந்தாரு. உண்மையா இல்லையா? இது சொல்றார் ஆண்டவர், எப்பா ஒரு குமாரன் பிறப்பான். அப்படி இருந்தும் முகங்குப்புற விழுந்து என்ன பண்ணாராம்? நகைத்தாராம். இதெல்லாம் என்னன்னா கான்சியஸ்ல நடக்கிற வேலை. அவர் யாரை பார்க்கிறாரு? தன்னை பார்க்கிறார். எனக்கு நூறு வயசுன்னு, தொண்ணூறு வயசான சாராளுக்கு பிள்ளை. இங்க நிறைய பேருக்குள்ள கான்சியஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் உடைச்சி தேவ ஆவியானவர் உங்களை சப்கான்சியஸுக்குள்ள கொண்டு வர்றார். கான்சியஸ்ல சில அவிசுவாசம் வேலை பார்க்கலாம். போத்திவார் வீட்டுல கூட இனிமே உங்களுக்கு வேலை கிடையாது. பார்வோனுடைய அரண்மனையில் அதிபதியாயிருப்பீர்கள்.